ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம், ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம். ஆதிபரா சக்தி பீடம் அமைந்திருக்கும் ஆலயம், ஆதிபரா சக்தி பீடம் அமைந்திருக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம், ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம். ஆதிபரா சக்தி பீடம் அமைந்திருக்கும் ஆலயம், ஆதிபரா சக்தி பீடம் அமைந்திருக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம், ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம். ஆடிப்பூரம் வந்தாச்சு, ஆனந்தமே வந்தாச்சு. ஆதிபரா சக்திக்கு தான் கஞ்சி காய்ச்சி ஊத்தியாச்சு. ஆடிப்பூரம் வந்தாச்சு, ஆனந்தமே வந்தாச்சு. ஆதிபரா சக்திக்கு தான் கஞ்சி காய்ச்சி ஊத்தியாச்சு. கஞ்சி குடிக்கையிலே கவலை எல்லாம் போயாச்சு, கஞ்சி குடிக்கையிலே கவலை.
சப்பா
அக்கனி குண்டத்தில் அக்கனி குண்டத்தில் மக்களை ஏற்றி இறக்கி நான் நடத்தி தாரடா. இது முக்கால் சக்தி.
ஆகுதம்மா ஆகுதம்மா கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோக வாசல சுத்தி. ஆகுதம்மா ஆகுதம்மா கினி சட்டி ஆத்தாவன் கோவிலோக வாசல சுத்தி.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
பம்பமுற சொல்லிக்க பக்குநகை தான் ஜொலிக்க, பம்பமுற சொல்லிக்க பக்குநகை தான் ஜொலிக்க. பச்சைமங்க சட்டியில பக்குவமாய் தீ வளர்த்து, பச்சைமங்க சட்டியில பக்குவமாய் தீ வளர்த்து.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
தப்புமுற சொல்லிக்க தங்க நகை தான் ஜொலிக்க, தப்புமுற சொல்லிக்க தங்க நகை தான் ஜொலிக்க. தானாக ஆகுதம்மா தங்க மக வாசலில, தானாக ஆகுதம்மா தங்க மக வாசலிலே.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
ஆத்துல தலைமொழிகி அரங்கியா பட்டும் கட்டி, ஆத்துல தலைமொழிகி அரங்கியா பட்டும் கட்டி. ஆத்தா உங்க அருளால அழகாக ஆகுதம்மா, ஆத்தா உங்க அருளால அழகாக ஆகுதம்மா.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
குளம்போலங்க ஐயூத்ரி கோபுரம் போல் தீவாளத்து, குளம்போலங்க ஐயூத்ரி கோபுரம் போல் தீவாளத்து. கோவிலங்க இறங்கும் போது கொழுந்து விட்டு எறியுதம்மா, கோவிலங்க இறங்கும் போது கொழுந்து விட்டு எறியுதம்மா.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா
கைக்கு கருவாளவி கங்காங்கமோ தாங்க கட்டி, கைக்கு கருவாளவி கங்காங்கமோ தாங்க கட்டி, கச்சங்கல்ல கலகலங்க கட்டழகி ஆகி வாரா, கச்சங்கல்ல கலகலங்க கட்டழகி ஆகி வாரா.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
கொஞ்சம் சலங்கையுமே குதி ஓட்டு ஆகி வர, கொஞ்சம் சலங்கையுமே கும்மரிச்சம் போட்டு வர, கொக்கு மேலந்தான் முழங்க கோகி சங்க குக்கத்திலே, கொக்கு மேலந்தான் முழங்க கோகி சங்க குக்கத்திலே.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
பச்சை மலை துரத்தி போல பார்த்து குறி சொல்லிக்கிட்டு, பச்சை மலை துரத்தி போல பார்த்து குறி சொல்லிக்கிட்டு, சம்மங்கி மாலை ஓட்டு சதுராட்டாகிக்கிட்டு, சம்மங்கி மாலை ஓட்டு சதுராட்டாகிக்கிட்டு.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
விரிச்ச தலையோகங்க வேப்பிலைய கை வேகித்து, விரிச்ச தலையோகங்க வேப்பிலைய கை வேகித்து, வீதிக்கு வீதியுமே விளையாகி ஆகிக்கிட்டு, வீதிக்கு வீதியுமே விளையாகி ஆகிக்கிட்டு.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
குங்கும பொட்டு வச்சு குளவையுமே போட்டுக்கிட்டு, குங்கும பொட்டு வச்சு குளவையுமே போட்டுக்கிட்டு, கோலம் பொட்ட சட்டியில கொழுந்து விட்டு தீவாளத்து, கோலம் பொட்ட சட்டியில கொழுந்து விட்டு தீவாளத்து.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆகுதம்மா ஆகுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோயிலோக வாசல சுத்தி. ஆகுதம்மா ஆகுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவன் கோவிலோக வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. பம்பமும் ரசொலிக்க பட்டு நகை தான் ஜொலிக்க, பம்பமும் ரசொலிக்க பட்டு நகை தான் ஜொலிக்க, பச்சைமங்க சட்டியில பக்குவமாய் தீ வளர்த்து, பச்சைமங்க சட்டியில பக்குவமாய் தீ வளர்த்து.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
தப்பும் ரசொலிக்க தங்க நகை தான் ஜொலிக்க, தப்பும் ரசொலிக்க தங்க நகை தான் ஜொலிக்க, தானாக ஆகுதம்மா தங்க மக வாசலில, தானாக ஆகுதம்மா தங்க மக வாசலிலே.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
ஆத்துல தலைமொழிகி அரங்கியா பட்டும் கட்டி, ஆத்துல தலைமொழிகி அரங்கியா பட்டும் கட்டி, ஆத்தா உங்க அருளால அழகாக ஆகுதம்மா, ஆத்தா உங்க அருளால அழகாக ஆகுதம்மா.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
குளம்போல நெய்யூற்றி கோபுரம் போல் தீவாளத்து, குளம்போல நெய்யூற்றி கோபுரம் போல் தீவாளத்து, கோவிலங்க இறங்கும் போது கொழுந்து விட்டு எரியுதம்மா, கோவிலங்க இறங்கும் போது கொழுந்து விட்டு எரியுதம்மா.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தா உன் கோவிலோட வாசல சுத்தி.
இதான் அளவா? இதான் அளவா?
படிப்படியா ஏத்துறா.
ஆ ஆ இப்போ இப்போ இந்த வருஷம் போடுறது இதுதான் அளவு. ஆ ரைட். இப்போ யாராவது குறி கேட்குறா இருந்தா கேளுங்க. கேட்க போறியா? கேளு. அடிப்பா அடிப்பா அடிப்பா. ஒரு ஆளாக கேட்டு ஒரு ஒரு கேட்குறவங்க யாராங்கன்னா ஒரு ஒரு ஆளாக ஓட்டிக்கிறேன்.
பழகா இந்த நேற்று இல்லடா, புரியுதா?
வண்டி போடணும்.
இது என்னுடைய தங்கையிலிருந்து நீ சத்திய வாக்கு கொடுத்து, புரியுதா? உன் தகப்பனார் சத்திய வாக்கு ஏ உன்னுடைய மனையை பற்றி கேட்கிறடா, புரியுதா?
ஆமா இல்லையான்னு சொல்லுங்க.
ஆமா.
பேசாதீங்கப்பா, பேசாதீங்க.
உன்னுடைய மனையை பற்றி பேசுற, புரியுதா? உனக்கு வாக்கு கொடுத்து நிறைவேற்றி ம் பாலன் சொன்ன விதிமுறைகள் ம் சரியா? ஒரு அரசனும் எல்லை விட்டு எல்லை அரசனும் சொல்லியும் சரியா? ம் அதுல எந்த குறையும் இல்லை,
கோகுல்
சரியா?
நீங்கள் தான் நிற்கிறீங்களா? வேறு யாரும் நிற்கிறா?
ஆனால் நீ தாண்டா அத மனக்குழப்பத்தை வாழ்ந்துகிட்டு இருக்க.
ஏய், ஒரு எண்ணம் புரியுதா?
என்னன்னா அதுக்கேற்ற வசதி இருக்கணும்ல.
வசதி இருந்தால் போதாதுடா, சரியா? வசதி இருந்தால் மட்டும் போதாது, விளங்குச்சா? உன்னுடைய தாயார் தகப்பனார், உன்னுடைய குலதெய்வம், தெய்வங்கள் உன்னை நம்பி இருக்கு. அதை நீ